வீட்டில் பண புழக்கம் அதிகரிக்க வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டில் இருக்கும்படியாக கட்டாயம் பார்த்துக்கோங்க. அது என்ன பொருள் தானே கேட்குறீங்க? பஞ்சகவ்ய விளக்கு. இந்த விளக்கை நாம் வீட்டில் ஏற்றுவதால் தீய சக்தி அகலும், நன்மை வந்து சேரும், கடவுளின் முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு வீட்டில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைனா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் கட்டாயம் செய்யணும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஆனால் எல்லாராலையும் ஹோமம் செய்ய முடியாது. அப்போது துன்பம், கண் திருஷ்டி, கஷ்டங்கள், மனக்கவலை, பண கஷ்டம் இதிலிருந்து வெளிவர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பெரியவங்க சொல்கிறது ஹோமம் பண்ணு அப்படின்னு தான். 3 ஹோமம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. கணபதி, நவகிரக, சத்ரு சம்ஹார ஹோமம். இதில் கணபதி ஹோமம் மட்டும்தான் நாம் வீட்டில் வச்சு செய்வோம். நவகிரக, சத்ரு சம்ஹார பரிகாரம் ரெண்டுமே கோவிலில் தான் வச்சு செய்ய முடியும். ஹோமம் செய்த பலனை தரக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு எளிதாக வாங்கக்கூடிய விலையில கிடைக்கிற பொருளை வச்சு வீட்டில் நாம் செய்யும்போது சிறப்பான பலனை தரும். அதுதான் பஞ்சகவ்ய விளக்கு. அந்த விளக்கை நாம் வீட்டில் ஏற்றும் போது அதிலிருந்து வெளிப்படும் புகை வாசம் ஹோமத்திற்கு சமமானதாக இருக்கும். இந்த புகை வீட்டில் இருக்க எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். இந்த விளக்குல என்னெல்லாம் இருக்கு, இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விளக்கை பசுவினுடைய 5 பொருட்களால் செய்கிறாங்க. பால், நெய், தயிர், சாணம், கோமியம். இதோட சில மூலிகைகளையும் சேர்த்து செய்கிறதுனால இந்த விளக்குக்கு இவ்வளவு சக்தி இருக்கு. இந்த விளக்குல பசு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். அதே நேரத்தில் பால், தயிர், நெய் இந்த மூணுலையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறா அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த விளக்கை நாம் வீட்டில் ஏற்றும் போது நம்மளுடைய அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி சுபிக்ஷம் பெறும். சரி, இந்த விளக்கை எப்படி ஏற்றணும் வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரச இலை, செம்பருத்தி இலை, வாழை இலை, அப்படி இல்லைன்னா வெத்தலை, இதில் ஏதாவது ஒரு இலை மேலே பஞ்சகவ்ய விளக்கில் நெய் இல்லைனா நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி இல்லைனா கடைகளில் தாமரை தண்டு திரின்னு கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்றை வச்சு ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நினச்சி, நான் இந்த விளக்கை இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஏற்றுறேன், எங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரித்து செல்வம் நிறைந்திருக்கணும், எங்கள் வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்க. அந்த விளக்கை ஏற்றி திரி எரிஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகும் அந்த விளக்கு முழுமையாக எரிந்து சாம்பலாகும். அந்த சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமம். இந்த விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றுறதுனால கோ பூஜை செய்த பலன், லக்ஷ்மி நாராயண பூஜை செய்த பலன், ஹோமம் செய்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை என்னைக்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனுக்கு உகந்த கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைன்னு நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். என்னால் தினமும் ஏற்ற முடியல அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றலாம். இதை ஏற்றுறதுனால வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் மொத்தமாக வெளியேறும். வீடு லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்ததாக மாறி வீட்டில் வருமானம் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரித்து மனது சந்தோஷத்தில் திளைத்து வீடே ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஓம் நமச்சிவாய.